இப்படி வச்சு
அப்படி வச்சு
தட்டணும். இது என்னென்ன போட்டுக்கணும்னு சொல்லிட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, முருங்கைக்கீரை, உப்பு, சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சுக்கணும். இந்த மழைக்கு சுட சுட சூப்பரான அடை.
அடை.
அடையா? அடையா இது?
ஆமாம், முருங்கைக்கீரை அடை.
இலையில முருங்கைக்கீரை அடை. நல்ல ஓரளவுக்கு தெகுலாக இருந்தால் போதும். ரொம்ப தெகுலாக இருந்தாலும் நான் சுற்றி லைட்டாக எண்ணெய் விட்டுன்னு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு அது பாட்டில் தூக்கி போட்டுக்கலாமா? அவ்வளோதான்.
நல்லா மழைக்கு இங்கே பாருங்க, சூப்பரான மழைக்கு சூடாக அடை செஞ்சுருக்கோம் நாங்கள். காலையில் இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. ஆ, சுடுது. ம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. வெளியே மழை பெய்யுது.
இந்த அளவு இல்லை மழை.
ம் இந்த மழைக்கு சூடாக நல்லா இந்த அடை சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். அடையும் அப்புறம் இது ராகி கஞ்சி இப்போ தான் குடித்தோமே.